என் பெயர் சீதா. எனக்கு திருமணம் முடிந்து கணவர் வீட்டிற்கு வந்தபோது அங்கே என் கணவரும் அவருடைய ஒரே ஒரு அக்காவும் மட்டும்தான் இருந்தார்கள். கவிதா என்ற என் நாத்தனார். எனக்கு மாமியார் மாமனார் இல்லை. அதனால் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் அந்த பெண் என் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுவாள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அன்று நான் வீட்டு மாடிக்கு செல்வதே ஒரு திருடனை போல இருந்தது. என் மனதில் ஓடிய விஷயங்கள் யாராக இருந்தாலும் பைத்தியமாக ஆக்கிவிடும். நான் நினைத்தது தவறாக இருந்தால் என் திருமணம் உடைந்து போகும். ஆனால் அதுவே உண்மையாக இருந்தால் என் கையாலேயே நான் என் திருமணத்தை முறிக்க வேண்டியிருக்கும். நான் யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து கவிதாவின் அறை அருகில் சென்று சுவரோரமாக மறைந்தேன். உள்ளே இருந்து வந்த சத்தம் சாதாரணமானது இல்லை. அது உதவி கேட்டு வந்த சத்தம் அல்ல. அவள் யாரோ ஒருவருடன் தன் வாழ்க்கையில் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தாள். கோபத்துடன் அறையின் கதவை திறந்து விட்டேன். ஆனால் உள்ளே கண்ட காட்சி என் ஆன்மாவை நடுங்கச் செய்தது. அந்த இருவரையும் பார்த்து என்னால் கத்தாமல் இருக்க முடியவில்லை. உடனே அந்த நபர் கவிதாவை விட்டுவிட்டு என்னை நோக்கி பாய்ந்து வந்தான். பிறகு அந்த நபர் எங்கள் இருவரையும். என் கணவரின் பெயர் கபிலன். அவருக்கு கவிதா என்ற அக்கா இருந்தாள். கவிதா மிகவும் அழகாக வெள்ளை நிறத்தில் இருந்தாள். ஆனால் கபிலன் சற்றே கருமையான நிறத்தில் இருந்ததால் அவள் அவருடைய அக்கா போலவே தெரியவில்லை. அவர்கள் இருவரையும் பார்க்கும் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்தது. திருமணத்தின் போது கபிலனின் குடும்பம் பல நிபந்தனைகள் விதித்தது. எங்களுக்கு பரிசுகள், பணம் எதுவும் வேண்டாம். ஆனால் திருமணம் மிக சாதாரணமாகவும் குறைவான ஆட்களுடனும் சடங்குகள் இல்லாமலும் நடக்க வேண்டும் என்றனர். எனக்கும் எளிமையாக திருமணம் செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதை நானும் ஏற்றுக்கொண்டேன். திருமணம் முடிந்து நான் என் கணவர் வீட்டிற்கு வந்தேன். மாமியார் மாமனார் பெரியவர்கள் யாரும் இல்லாததால் நிம்மதி அடைந்தேன். வீட்டில் 3 பேர் மட்டுமே. என் கணவர், நான் மற்றும் என் நாத்தனார். கவிதாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிவிடும் என்று என் கணவர் சொன்னார். திருமணமான முதல் இரவிலேயே கபிலன் என்னிடம், இந்த வீட்டில் சில விதிகள் உள்ளன, அதை நீ கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார். 3 பேர் உள்ள வீட்டில் என்ன பெரிய விதி என்று நான் யோசித்தாலும் புதிய மணமகள் என்பதால் சரி என்று சொன்னேன். ஒரு வாரத்திற்கு பிறகு வீட்டு வேலைகள் முழுவதையும் நீ தான் செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னபோது ஆச்சரியமாக இருந்தது. கவிதா எனக்கு உதவுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் நாள் முழுக்க தன் அறையிலேயே அடைந்து கிடந்தாள். அவள் அறை பார்ப்பதற்கு கோவிலை போல இருந்தது.
பெரிய இரட்டை கட்டில், சோஃபா, பெரிய டிவி, வீடியோ கேம் என்று சகல வசதிகளும் இருந்தன. ஆனால் நான் இருந்த அறையோ அதற்கு எதிர்மாறாக ஒரு பழைய சிங்கிள் கட்டிலுடன் எந்த வசதியும் இல்லாமல் இருந்தது. ஒரு புது பெண்ணுக்கு இப்படிப்பட்ட அறையா? நான் என் கணவனிடம், உங்கள் அக்கா அறையில் இத்தனை வசதிகள், எங்கள் அறையில் ஒன்றுமில்லை. நமக்கு திருமணமானது, நமக்கு பெரிய கட்டில் வசதிகள் வேண்டாமா? அவள் தனியாக தானே இருக்கிறாள் என்று கேட்டேன். அதற்கு கபிலன், அவள் என் வீட்டில் பெரியவள், அவள் வசதிகளை குறைக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் நாளில் பணம் சேர்ந்ததும் உன் அறைக்கும் புதிய மர சாமான்கள் வாங்கி தருகிறேன் என்று சொன்னான். எங்கள் குடும்பம் அவ்வளவு ஏழையும் இல்லை. ஆனால் அவர் இப்படி பேசுவது எனக்கு குழப்பமாக இருந்தது. அந்த அறையை பார்த்தால் அது ஒரு மணமகள் அறை போலவே தெரியவில்லை. வேறு வழி இல்லாமல் சமாளித்தேன். ஆனால் என் கணவர் என்னிடமிருந்து விலகியே இருந்தார். இந்த அக்கா தம்பி இருவருக்கும் இடையே அளவுக்கு அதிகமான பாசம் இருந்தது. அவர்கள் இருவரும் அதிக நேரம் ஒன்றாகவே செலவழித்தார்கள். என் கணவர் இரவில் மட்டுமே என் அறைக்கு வந்தார். திருமணமான புதிதில் கணவன் மனைவிக்கு இடையே அதிக அன்பு இருக்கும் என்று கேள்விப்பட்டிருந்த எனக்கு இது மிகவும் வேதனையாக இருந்தது. ஒரு நாள் என் கணவரிடம், நீங்கள் ஏன் உங்கள் அக்காவிடம் இவ்வளவு பாசம் காட்டுகிறீர்கள்? நீங்கள் என் அருகில் வருவதே இல்லை என்று கேட்டேன். அதற்கு அவர், இது என்ன கேள்வி? எங்களுக்கு பெற்றோர் இல்லை. கவிதாவை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது என் பொறுப்பு. நீயும் அவளுக்கு நாத்தனார், அவளை நீயும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றார். கவிதா என் கணவரை விட 5 வயது மூத்தவள் என்று சொன்னாலும் அவள் வயது கபிலனின் வயதை போலவே தெரிந்தது. அவளுக்கு தொடர்ந்து அவர் உணவுப் பொருட்கள், பரிசுகள் வாங்கி கொடுத்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் கவிதா என்னிடம், நீ நன்றாக சமைப்பதில்லை என்று சொன்னாள். பிறகு என்னை நாத்தனார் என்று கூப்பிடக்கூட பிடிக்கவில்லை என்றும் சொன்னாள். அவளுக்கு நான் மரியாதையுடன் பதில் சொன்னாலும் எனக்கு அவள் மேல் வெறுப்பு அதிகரித்தது. நான் ஒரு நாள் என் அம்மாவிடம் எல்லா விஷயங்களையும் சொன்னபோது என் அம்மா, எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி இல்லை. உன் கணவர் உன்னிடம் அளவாக பாசம் காட்டுவதுதான் நல்லது. தலையில் ஏறி உட்கார்ந்து விட்டால் நீதான் கஷ்டப்படுவாய். அவர் வேலையை பார்க்கட்டும், நீ உன் வேலையை பார் என்று அறிவுரை கூறினார். ஒரு நாள் மாலை என் கணவர் கபிலனும் கவிதாவும் மாடிக்கு தேநீர் அருந்த செல்வதை கண்டேன். நானும் அவர்கள் பின்னே செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். நான் என் கணவரிடம், நானும் மாடிக்கு வரட்டுமா? திருமணமானதிலிருந்து மாடிக்கு வந்ததே இல்லை, நானும் கொஞ்சம் உட்கார்ந்து பேசுகிறேன் என்று கேட்டேன். ஆனால் என் கணவர் சற்றும் யோசிக்காமல் என்னை கடுமையாக தடுத்தார். இல்லை, நீ ஒருபோதும் மேலே வரக்கூடாது, கீழே போ, எங்களுக்கு சமைத்து கொடு, பின்னால் வர வேண்டாம் என்றார். இப்போதுதான் டீ போட்டேன், சமைக்க நேரம் இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு அவர், உனக்கு நினைவு இருக்கிறதா, நம் திருமணத்தின் போது விதிகள் பற்றி சொன்னேனே, அந்த விதிகளில் ஒன்று இதுதான், நீ மாடிக்கு வரக்கூடாது என்றார். நான் இது என்ன விசித்திரமான விதி என்று கேட்க அவர் இன்னும் கோபமாக, இதுதான் விதி, நீ அதை மீறினால் நான் உன்னை திருப்பி உன் வீட்டிற்கு அனுப்பி விடுவேன் என்று சொன்னார். கபிலனின் இந்த மிரட்டலை கேட்டு எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை.
என் கணவர் ஏன் என்னை தனிமைப்படுத்துகிறார்? கவிதாவும் மாடியும் சம்பந்தப்பட்ட அந்த மர்மமான விதி என்னவாக இருக்கும்? கபிலன் என்னை வீட்டிலிருந்து திருப்பி அனுப்பிவிடுவேன் என்று சொன்னபோது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எங்களுக்கு திருமணமாகி எவ்வளவு நேரமாகிவிட்டது, அதற்குள் இப்படியா பேசுவது? சரி, நீங்கள் இருவரும் செல்லுங்கள், நான் வரவில்லை என்று சொல்லிவிட்டு சமையலறைக்கு போய் வேலை செய்ய தொடங்கினேன். நான் இனிமேல் மாடிக்கு செல்வதில்லை என்று முடிவு செய்துவிட்டேன். ஆனால் என் கணவர் இதை பற்றி என்னிடம் வேறு விதமாக பேசியிருக்கலாம். ஏன் இவ்வளவு சீக்கிரம் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்? நான் அழுதேன். ஆனால் என் கணவரின் முன் கண்ணீரை துடைத்து கொண்டேன். என் கணவர் கபிலன் என்பவருக்கு சற்று மனிதாபிமானமோ உணர்வுகளோ இல்லை. அவர் என்னை பார்க்க கூட மாட்டார். என்னை திருமணம் செய்யவில்லை, மாறாக வேலைக்கு அமர்த்தியது போல அவர் நடந்து கொண்டார். நான் அழுவதை பார்த்தாலும் ஏன் அழுகிறாய் என்று கேட்க மாட்டார் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் அவருக்கு முன்னால் நான் அழுவதில்லை. ஆனால் யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டே இருந்தேன். திருமணம் நடந்துவிட்டது. ஆனால் இதுவரை சந்தோஷம் என்று எதுவுமே கிடைக்கவில்லை. அவர் தன் கடமையை செய்கிறார், நானும் என் கடமையை செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். என் வாழ்க்கை முழுவதும் இப்படிதான் கழியுமா? என் நாத்தனார் கவிதாவும் என் கணவரும் கிட்டத்தட்ட தினமும் மாலையிலோ இரவிலோ மாடிக்கு செல்வார்கள். ஒரு வீட்டில் இருப்பவர்களுக்கு வெளியில் போக முடியவில்லை என்றால் மாடிக்கு சென்று ஆகாயத்தையும் ஆட்களையும் பார்க்க தோன்றும். ஆனால் இவர்கள் என்னை தடுப்பார்கள். ஆடைகள் துவைத்து போட வேண்டும் என்றால் மாடிக்கு போவேன். ஆனால் மாலை ஆனவுடன் நீ மாடிக்கு வரக்கூடாது என்று சொல்லிவிடுவார்கள். அவர்கள் இருவரும் தங்களுக்கென்று ஒரு தனி டீம் வைத்திருப்பது போலவும் அதில் எனக்கு இடமில்லை போலவும் தோன்றியது. அவர்கள் இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். நான் அருகில் போய் உட்கார்ந்தால் மௌனமாய் ஆகிவிடுவார்கள். பேசுவதற்கு எதுவும் இல்லாதது போல. ஒரு நாள் மாடியிலிருந்து யாரோ கத்துவது போன்ற சத்தம் கேட்டது. ஒரு பெண் போல தோன்றியது. நான் அங்கே செல்ல முயன்ற போது என் கணவர் மேலிருந்து, நீ என்ன செய்கிறாய், கீழே போ என்று கத்தினார். அவருக்கு என் காலடி சத்தம் கேட்டுவிட்டது போல. நான் எல்லாம் சரியா இருக்கா, யாரோ கத்தும் சத்தம் கேட்குதே என்று கேட்டேன். அவர் ஒரு சத்தமும் கேட்கவில்லை என்று சொன்னார். என் வீட்டில் எனக்கு மாமியார் இல்லை. ஆனால் என் கணவரின் ஒரு அத்தை மட்டும் வீட்டிற்கு வருவார். அவர் வந்தாலே ஒரே ஒரு கேள்விதான் கேட்பார், எப்போது குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறாய்? இந்த ஒரு உறவினர் மட்டும்தான் வீட்டிற்கு வந்தார். என் கணவருக்கு வேற எந்த உறவினர்களும் அடிக்கடி வருவதில்லை. இது ஒரு வகையில் நல்லதுதான். ஆனால் சில சமயம் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏனெனில் இவர்களுக்கென்று இங்கு யாருமே இல்லையே. அவரிடம் எங்களுக்கு திருமணம் முடிந்து 2-3 வாரங்கள் தானே ஆகிறது என்று நான் சொன்னபோது, 2 வாரங்களில் கூட நிறைய நடக்கலாம், நீ ஒரு மருத்துவரிடம் சென்று ஏன் குழந்தை இல்லை என்று கேட்டுப்பார் என்றார். இதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டு போனேன்.
இவர்களுக்கு ஏன் இவ்வளவு அவசரம்? திருமணமாகி ஒரு மாதம் கூட ஆகவில்லை. டாக்டரிடம் போய் உனக்கு ஏதேனும் குறைபாடு இருக்கிறதா என்று பார் என்று அவர் சொன்னது எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இந்த விஷயத்தை நான் என் கணவர் கபிலனிடம் சொன்னபோது அவரும் ஆமாம் வா டாக்டரிடம் போகலாம் என்று சொல்லிவிட்டார். நான் உங்களுக்கு என்ன ஆச்சு? நான் உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை, அதற்கு இப்படியா பேசுவது? நீங்கள் என்னை ஒரு வேலைக்காக மட்டுமே இங்கே அழைத்து வந்தது போல தோன்றுகிறது என்று கேட்டேன். அதற்கு அவர் திருமணமே அந்த ஒரு வேலைக்காகத்தானே செய்யப்படுகிறது என்று பதிலளித்தார். நான் அப்படியானால் சரி, திருமணம் என்றதும் ஞாபகம் வந்தது. நீங்கள் உங்கள் அக்காவுக்கு எப்போது திருமணம் செய்து வைக்கப் போகிறீர்கள்? என் குடும்பத்தில் ஒரு நல்ல வரன் இருக்கின்றது. என் அப்பாவின் நண்பரின் மகன். நீங்கள் சம்மதித்தால் கவிதாவுக்கு அவர் கூட திருமணம் செய்து வைக்கலாம் என்று சொன்னேன். நான் இப்படி சொன்னதும் என் கணவர் கோபத்தில் வெறி பிடித்தவர் போலானார். நீ யார் அவள் விஷயத்தில் தலையிட? எங்களுக்கு வரன் தேவையில்லை என்று உனக்கு யார் சொன்னது? அவளுக்கு நிறைய வரன் வருகின்றன. உன் வரனை நீயே வைத்துக்கொள். நீ யார் என் அக்காவுக்கு வரன் பார்க்கும் அளவுக்கு என்று கத்தினான். என் கணவர் கபிலன் தன் பேச்சில் சற்றும் மரியாதை காட்டவில்லை. இப்பதான் கல்யாணமாகி இருக்கிறது, நான் அப்படி என்ன தப்பான விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்று அவர் இப்படி கத்துகிறார். அந்த கத்தலின் சத்தம் எனக்கு பயத்தை ஏற்படுத்தியது. சற்று நேரத்திற்கு பிறகு கவிதாவும் அங்கே வந்து என்ன விஷயம் என்று கேட்டாள். என் கணவர் நடந்ததையெல்லாம் அவளிடம் சொன்னார். கவிதா அதை கேட்டு, சீதா, நீ என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்ப நினைக்கிறாயா என்று கேட்டாள். நான் இல்லை, அப்படி இல்லை, உங்களுக்கு திருமணம் செய்யும் வயதாகிவிட்டது, நீங்கள் வயதில் மூத்தவர், உங்களுக்கு முன் உங்கள் தம்பி திருமணம் செய்து கொண்டார், அதனால் தான் சொன்னேன் என்றேன். உடனே என் கணவர், சும்மா இரு, இல்லைனா என்னை விட மோசமான ஆள் யாரும் இல்லை என்று மிரட்டினார். அவரது பேச்சை கேட்டு நான் மிகவும் பயந்து விட்டேன். நான் என்னதான் செய்தேன்? அதன் பிறகு அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்று விட்டனர். ஆனால் பேசுவதற்கு முன் இருவரும் என்னிடம் பலவற்றை சொன்னார்கள். கவிதா இந்த வீட்டில்தான் இருப்பாள், நீ உன் வேலையை பார், இந்த வீட்டுக்கு எஜமானியாக நினைக்காதே என்றார். உண்மையில் இந்த வீட்டு எஜமானி நான் தான். நான் அன்று இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தேன். யாரும் என்னிடம் பேசவில்லை, உணவு பற்றியும் கேட்கவில்லை. ஆனால் என் கணவருக்கு என் தேவை வந்தபோது அவர் என்னிடம் வந்தார். நான் அவரிடமிருந்து மன்னிப்பையோ சமாதானத்தையோ எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் அதை பற்றியே பேசவில்லை. அவர், நாளைக்கு டாக்டரிடம் போகலாம், உனக்கு ஏன் இன்னும் குழந்தை இல்லை என்று பார்ப்போம், ஒரு நல்ல செய்தியாவது கிடைக்க வேண்டும் என்றார். எனக்கு அவர்கள் இருவர் மீதும் கோபம் வந்தது. அவருக்கு ஒரு அக்கா தான் இருக்கிறாள், அவளுக்கு கல்யாணம் செய்து கொடுங்கள் என்று சொன்னதற்காக இந்த அக்காவும் தம்பியும் சேர்ந்து என்னை இவ்வளவு பேசினார்களே, உண்மையில் என் வாழ்க்கையை கெடுக்க இந்த ஒரு அக்கா போதும். மறுநாள் அவர்கள் இருவரும் என்னை மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். கவிதாவும் எங்களுடன் வந்தாள். டாக்டர் இவர் யார் என்று கேட்டதற்கு என் நாத்தனார் என்று சொன்னேன்.
நான் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா என்பதை மட்டுமே தெரிந்து கொள்ள விரும்புவது போல் அவர் பரிசோதித்த விதம் எனக்கு மிகுந்த மன சங்கடத்தை அளித்தது. டாக்டர் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது, உங்கள் கணவரையும் ஒருமுறை பரிசோதித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். டாக்டர் இப்படி சொன்னதும் கவிதாவுக்கு கோபம் வந்தது. இல்லை, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆண்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆகாது, பெண்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும். இவள் சரியாக இருந்தால் எங்களுக்கு வேறு எந்த கவலையும் இல்லை. நாங்கள் கொஞ்சம் காத்திருக்கிறோம் என்று டாக்டரை கோபமாக பேசினாள். டாக்டர் கூட கோபமடைந்தார். திரும்பி வரும் வழியில் கவிதா வேறு டாக்டரிடம் போகலாம், ஆனால் இவர்களிடம் மறுபடியும் வரக்கூடாது என்றாள். நான் மறுபடியும் போக வேண்டிய தேவை இருக்காது, எல்லாம் சரியாகிவிடும் என்றேன். அவள் அப்படி நடந்தால் நல்லதுதான் என்றாள். நான் உங்கள் தம்பிக்கு குழந்தைகள் என்றால் ரொம்ப இஷ்டமா என்றே கேட்டேன். அதற்கு அவள், ஆமாம், எனக்கும் குழந்தைகள் என்றால் ரொம்ப இஷ்டம். வீட்டில் குழந்தைகள் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றாள். இதன் அர்த்தம் என்னவென்றால் அவள் இப்போதைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போகப் போவதில்லை. எங்கள் வீட்டில் குழந்தைகள் பிறக்க வேண்டும், பிறகு அவர்களை இவள் பார்த்து கொள்வாள், அவர்களுடன் விளையாடுவாள் என்று நினைக்கிறாள். அப்படியானால் அவள் இன்னும் 2 அல்லது 3 ஆண்டுகள் இங்கேயே இருக்கப் போகிறாள் என்று அர்த்தம். இனிமேல் என் வாழ்க்கையில் மிகவும் மோசமானவை நடக்கப் போகின்றது. நான் புது மணமகள் என்பதால் அதிகம் பேசுவதில்லை. இல்லையென்றால் இந்த அக்கா தம்பியின் விசித்திரமான நடவடிக்கைகளை பார்த்து எனக்கு கோபம் வரும். அவர்கள் இருவரும் மிகவும் விசித்திரமாக நடந்து கொண்டார்கள். ஒரு நாள் நான் ஒரு காட்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். கவிதா நைட்டி அணிந்து என் கணவர் கபிலனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். தான் எப்படி இருக்கிறோம் என்று அவர்களுக்கு சற்றும் கூச்சமில்லை. நான் ஒரு பெண்ணாக அவள் அணிந்திருந்த ஆடையை கவனித்து இந்த ஆடை நன்றாக இல்லை என்று சைகை மூலம் சொன்னேன். அவள் என் பேச்சை புரிந்து கொள்ளாமல் என்னை அலட்சியம் செய்தாள். யாருடைய கவலையும் அவளுக்கு இல்லை. அவள் வீட்டை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாள். சமையலும் அவள் விருப்பப்படிதான் நடக்கும். நான் ஏதாவது ஒரு பொருளை என் வசதிக்காக ஒரு இடத்தில் வைத்தால் இதை அதே இடத்தில் வை, நான் சமையலறைக்கு வரும்போது எனக்கு பிடிக்காது என்று கட்டளையிடுவாள். சமையலறைக்கு வந்தால்தானே உனக்கு பிரச்சனை வரும், எல்லா வேலைகளையும் நான் தானே பார்க்கிறேன் என்று நான் மனதில் நினைப்பேன். எனக்கு கவிதா மீது மிகுந்த கோபம் வந்தது. அந்த கோபம் என் முகத்திலேயே தெரிந்தது. ஆனால் நான் என் கணவர் கபிலனுக்கு பயந்தேன். ஒரு நாள் என் கணவர் என்னிடம், நீ உன் தாய் வீட்டிற்கு செல் என்றார். நான் எனக்கு இப்போது போக இஷ்டமில்லை என்றேன். அவர், ஏன் போக மாட்டேங்கிற, என் பேச்சை கேட்க மாட்டாயா என்று கேட்டார். கிட்டத்தட்ட அவர் என்னை வீட்டை விட்டு தள்ளிவிட்டது போல உணர்ந்தேன். என் கையை பிடித்து, நட நட, நான் உன்னை விட்டுவிட்டு வருகிறேன் என்று என் கூடவே வர ஆரம்பித்தார். என்னிடம் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து மாலை வரை அங்கேயே இரு, பிறகு நான் உன்னை அழைக்க வருகிறேன் என்றார். நான் இரவு அங்கேயே தங்கலாமே என்றே கேட்டேன். அவர் வேண்டாம், இரவெல்லாம் இங்கேயே இருக்க முடியாது என்று மறுத்துவிட்டார். என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிய விதம் அவர் யாரையோ வீட்டுக்கு அழைக்கப் போகிறார் என்பது போல இருந்தது.
அவர் நடவடிக்கைகளால் எனக்கு சந்தேகம் வலுத்தது. நான் மெழுகால் செய்த பொம்மையா? அவருக்கு இஷ்டம் இருக்கும்போது விளையாடவும் இஷ்டம் இல்லாத போது வெளியே தூக்கி எறியவும்? நான் அவரது மனைவி, எனக்கு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள உரிமை உண்டு. என் கணவர் என்னை ஏன் இப்படி வெளியேற்றிவிட்டு யாருக்கு அழைப்பு விடுகிறார் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறிது நேரம் கழித்து நான் என் கணவர் வீட்டிற்கு திரும்பி வந்தேன். நான் என் பொருட்களை வீட்டில் மறந்து விட்டு வந்தேன் என்று ஒரு பொய்க்காரணம் சொல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் திரும்பி வந்தபோது வீட்டின் கதவு திறந்தே இருந்தது. என்னை கூட்டி சென்ற அவசரத்தில் அவர் கதவை பூட்டவே மறந்துவிட்டார் போல. நான் வீட்டிற்குள் நுழைந்தேன். வீட்டிற்குள் நுழைந்த போது என் அறையிலிருந்து யாரோ ஒருவரின் சத்தம் கேட்டது. நான் அறைக்குள் சென்றேன். அப்போது திடீரென ஒருவன் என் அறையை விட்டு பின்புறமாக வெளியேறி ஓடினான். அவன் திரைக்கு பின்னால் மறைந்திருக்க வேண்டும். நான் பயந்து போய் என் கணவர் கபிலனை சத்தம் போட்டு அழைத்தேன். சற்று நேரத்திற்கு பிறகு கபிலன் திரும்பி வந்தார். நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? நம் வீட்டில் யாரோ ஒரு ஆள் இருந்தார், அதுவும் நம் அறைக்குள். உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன். நான் குளியல் அறையில் இருந்தேன் என்றார் அவர். நான், நீங்கள் ஏன் இந்த அறையின் குளியல் அறைக்கு போகவில்லை? நான் மிகவும் பயந்து போனேன் என்று கேட்டேன். ஆனால் அவர் என்னை சமாதானப்படுத்தவில்லை. மாறாக, நீ எதற்காக திரும்பி வந்தாய்? அங்கே இருக்க சொன்னேன் அல்லவா? அப்புறம் ஏன் திரும்ப வர வேண்டும் என்று கேட்டார். நான் ஒரு பொருளை மறந்துவிட்டேன் என்றேன். அவர் பரவாயில்லை, இப்போதே திரும்பி செல் என்றார். எனக்கு போக இஷ்டமில்லை என்று சொன்னபோது என் கணவருக்கு கோபம் வந்தது. அவர் சரி இங்கே உட்கார் என்று சொல்லிவிட்டு தானே வீட்டை விட்டு வெளியேறி சென்று விட்டார். எனக்கு எதுவும் புரியவில்லை. இது என்ன நடந்தது? வீட்டில் உண்மையிலேயே திருடன் வந்தானா? அல்லது என் கணவர் யாரையாவது அழைத்து இருந்தாரா? ஆனால் நான் யார் என்று பார்க்காமல் விட்டுவிட்டது என் தவறுதான். என் கணவர் வீட்டை விட்டு திரும்பி போய்விட்டார். ஆனால் கவிதா வீட்டில் தானே இருந்தாள். அவளிடம் கேட்டால் அவளுக்கும் தெரிந்திருக்குமே என்று நினைத்து அவளது அறைக்கு போனேன். அவள் குளித்து கொண்டிருந்தாள். பிறகு நான் அவளிடம் கேட்டபோது எனக்கு தெரியாது, நான் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தேன், உங்கள் கணவரிடம் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டாள். ஆனால் நான் என் கணவரை பற்றி அவளிடம் பேசும்போதெல்லாம் அவள் சரியாக கேட்க மாட்டாள். அப்படி பேசாதீர்கள், உங்களுக்கு திருமணம் ஆயிற்று, நான் இன்னும் கல்யாணமாகாத பெண், ஏன் என்னிடம் இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்பாள். யாரும் இல்லை பேச, அதனால் தான் உன்னிடம் பேசுகிறேன் என்று நான் சொன்னேன். தயவு செய்து உங்கள் கணவர் பற்றி என்னிடம் பேசாதீர்கள். அவர் உங்களுக்கு கணவர், ஆனால் எனக்கு அவன் தம்பி. எனக்கு அது விசித்திரமாக இருக்கிறது என்றாள். நாளை உனக்கு திருமணம் ஆகும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன் என்று நான் சொன்னபோது, எனக்கு திருமணம் ஆகும்போது நான் பார்த்து கொள்கிறேன் என்று பதில் சொன்னாள். இப்போது எனக்கு உறுதியாக தெரிந்தது, இந்த வீட்டில் எனக்கு யாருமே இல்லை. நான் இங்கு ஒரு பயனற்ற பொருள் போலத்தான் இருக்கிறேன்.
ஆனால் நான் என்ன தவறு செய்தேன்? என் குறை என்ன? நாட்கள் இப்படியே போய்க் கொண்டிருந்தன. ஒரு நாள் மீண்டும் மாடியிலிருந்து யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. சத்தம் கேட்கும் சற்று நேரத்திற்கு முன் என் கணவர் கபிலனும் நாத்தனார் கவிதாவும் மாடிக்கு போயிருந்தனர். மாடிக்கு வர வேண்டாம் என்று என்னிடம் சொல்லிவிட்டு தான் போனார்கள். ஒரு விஷயம் மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவர்கள் மாடிக்கு செல்லும் போதெல்லாம் எங்களுக்கு பின்னால் ஒருபோதும் வந்து விடாதே, புயல் வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீ மேலே வரக்கூடாது என்று சொல்வார்கள். அவர்கள் இப்படி பேசும்போது எனக்கு சந்தேகம் அதிகமாகும். ஆனால் நான் பேச மாட்டேன். ஏற்கனவே இந்த வீட்டில் எனக்கு இடம் இல்லை. ஏதாவது தவறாக சொல்லிவிட்டால் இன்னும் மோசமாக நடத்துவார்கள் என்று நான் பயந்தேன். ஆனால் இன்று அந்த கத்தும் குரலை கேட்டதும் நான் மாடிக்கு சென்றேன். நான் சும்மா இருந்தாலும் யாருக்கும் நான் ஒன்றுமில்லை. இன்று என்ன நடக்கிறது என்று பார்த்து விடலாம் என்று நினைத்தேன். கத்தும் சத்தம் மாடியின் அறையில் இருந்துதான் வந்தது. என் நாத்தனார் கவிதா மிக மோசமாக அலறிக் கொண்டிருந்தாள். ஏதோ பிரச்சனை நிச்சயமாக இருந்தது. ஒருவேளை அவள் ஏதாவது சிக்கலில் இருந்திருக்கலாம். நான் அவளுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்து மாடிக்கு விரைந்தேன். நான் மேலே சென்று அந்த காட்சியை பார்த்தபோது நான் மேலே வந்திருக்கவே கூடாது என்று நினைத்தேன். என் முழு பலத்தையும் திரட்டி பின்வாங்கி வேகமாக கீழே ஓடி வந்தேன். என் இதய துடிப்பு அதிகமானது. இந்த மாடியில் என்ன விபரீதம் நடந்து கொண்டிருக்கிறது? என் கண்களால் பார்த்தது உண்மையா? இப்படி எப்படி நடந்திருக்க முடியும்? இவர்கள் இவ்வளவு மோசமானவர்களா? இல்லை இல்லை, அப்படி இருக்க முடியாது. இவர்கள் அவ்வளவு கல் நஞ்சக்காரர்களாக இருக்க முடியாது. ஆனால் நான் என் கண்களால் பார்த்ததை எப்படி மறைக்க முடியும்? சற்று நேரத்திற்கு பிறகு என் கணவர் கபிலன் அறைக்கு வந்தார். அவர் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னார். அதை கேட்டு நான் திகைத்து போனேன். அவர் இதெல்லாம் எப்போது இருந்தோ நடக்கிறது என்று சொன்னார். அவர் சொன்னதை கேட்டதும் கோபத்துடன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் உங்கள் அக்காவுடன் என்று கேட்டேன். நான் மாடியிலிருந்து கீழே வந்ததற்கு காரணம் கவிதா என் கணவர் கபிலனுடன் இருந்ததை பார்த்துதான். அது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது என்று எனக்கு புரிந்தது. நான் உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? உங்களுக்கு கடவுள் பயம் இல்லையா என்று கேட்டேன். அதற்கு என் கணவர், கடவுள் பயம் எதற்கு? நான் என் மனைவியுடன் தான் இருந்தேன், வேறு யாருடனும் இல்லை என்றார். கவிதா எப்போது உங்கள் மனைவியானாள் என்று நான் சொன்னபோது நான் தான் உலகிலேயே பெரிய முட்டாள் என்று உணர்ந்தேன். கவிதாவும் பின்னால் வந்தாள். அவள், ஆமாம், இவன் என் தம்பி இல்லை, என் கணவர். எங்களுக்கு திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று சொன்னாள். நீ சரியாகத்தான் சொன்னாய். நான் திருமணமாகாத பெண் இல்லை. இவர்தான் என் கணவர். எங்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. எங்களுக்கு குழந்தைகள் மேல் மிகவும் ஆசை. எனக்கு ஒரு குறைபாடு இருந்தது, என் கணவருக்கு இல்லை. அதனால் எப்படியாவது ஒரு குழந்தையை பெற வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் தத்தெடுக்கவும் எங்களுக்கு மனம் வரவில்லை. ஒரு நாள் ஒரு பெண்மணி, உன் கணவரை விவாகரத்து செய்துவிடு, அவருக்கு இன்னொரு திருமணம் செய்து வை, குழந்தை பிறந்ததும் அது உன்னுடையதாகவும் இருக்கும் என்று சொன்னாள். ஆனால் நான் என் கணவரை விட்டு பிரிய விரும்பவில்லை.
அதனால் நேர்மையாக ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை என்றால் தவறான வழியில் அதை செய்யலாம் என்று நாங்கள் நினைத்தோம். அதனால்தான் நான் என் கணவருக்கு சகோதரி போல வேடமிட்டு உங்கள் வீட்டிற்கு வந்தோம். எங்கள் திட்டம் இதுதான். திருமணம் முடிந்த பிறகு உனக்கு குழந்தை பிறந்ததும் என் கணவர் உன்னிடம் உன்னுடன் வாழ விரும்பவில்லை என்று சொல்லி விவாகரத்து செய்வார். பிறகு நாங்கள் குழந்தையை உன்னிடமிருந்து பறித்து கொள்வோம். இப்படி எங்களுக்கு குழந்தையும் கிடைக்கும். நீயும் எங்கள் வாழ்க்கையை விட்டு போய்விடுவாய். உண்மையில் இந்த வீட்டு எஜமானி நான் தான் என்றாள். இதை கேட்டதும் நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். இவ்வளவு கேவலமான நாடகத்தை என் வாழ்வில் அரங்கேற்றி இருக்கிறார்களா? இதை இப்போது ஏன் என்னிடம் சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவள், ஏனென்றால் இப்போது நீ வேறு வழி இல்லாமல் இருக்கிறாய். நடப்பது நடக்கட்டும். உன்னை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டால் இந்த சமூகம் உன்னை மன்னிக்காது. நீ எங்களுடன் இரு. குழந்தை பெற்றுக் கொடுப்பது மட்டும்தான் உன் வேலை என்றாள். நான் இவ்வளவு நேரம் என் மூளையை பயன்படுத்தவில்லை. ஆனால் இப்போது நான் யோசிக்க வேண்டியிருந்தது. இல்லாவிட்டால் எப்போது யோசிப்பேன்? நான் நீங்கள் சொல்வது போலவே நடக்கட்டும். என்னை இந்த வீட்டிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு வேலைக்காரி போல இந்த வீட்டிலேயே இருந்து கொள்கிறேன் என்று சொன்னேன். கவிதா இதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அப்படியென்றால் இவ்வளவு நாடகம் எதற்கு? என் கணவரை சந்திக்க மாடிக்கு போய் ஒளிந்து ஒளிந்து பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? எவ்வளவு விசித்திரமாக இருந்தது என்று கூட இதை பற்றி தான் சண்டை போட்டேன். இப்போதும் ஏன் குழந்தை இல்லை? இவருடைய ரிப்போர்ட் சரியாகத்தானே இருக்கிறது என்று கேட்டேன். சரி, இப்போது பொய் வெளி வந்துவிட்டது. தினமும் இதுபோல் நடிக்க தேவையில்லை. நீ போய் இரவு உணவை தயாரி, நாம் ஒன்றாக சாப்பிடலாம் என்றாள். கவிதாவின் முகத்தில் இப்போதும் இவளை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு விசித்திரமான புன்னகை இருந்தது. நான் ஒரு வாரம் அவர்களுடன் மிகவும் நல்லவள் போல இருந்தேன். அதற்கு பின் என் அம்மா வீட்டிற்கு போவதாக சொல்லி அங்கிருந்து என் அம்மாவுடன் நேரடியாக காவல் நிலையத்திற்கு சென்றேன். அவர்கள் என் மீது ஏமாற்று காரியத்தில் ஈடுபட்டு மோசடி திருமணம் செய்ததை விவரித்தேன். இந்திய சட்டப்படி ஒரு ஆண் ஒரு நேரத்தில் ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்ய முடியும். முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் இரண்டாவது திருமணம் செய்ய முடியாது. நான் என் கணவர் மீது வழக்கு தொடர்ந்தேன். இறுதியாக நான் அவரது அந்த பொய்யான உறவில் இருந்து விடுதலையானேன். பிறகுதான் தெரிந்தது அவருடைய மனைவியில் மட்டுமல்ல அவரது உடலிலும் குறைபாடு இருந்தது. அதனால்தான் நான் அங்கு இருந்தபோதும் எனக்கும் குழந்தை பிறக்கவில்லை. இப்போது எனக்கு என் சொந்த வாழ்க்கை இருக்கிறது. அந்த நாட்கள் நினைவுக்கு வரும்போது என்னை இவ்வளவு எளிதாக முட்டாளாக்க முடியுமா என்று வருத்தமாக இருக்கும். ஆனால் அந்த பொய்யான வாழ்க்கையிலிருந்து வெளியேறியதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, உலகில் இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சுயநலத்தை மட்டும் பார்க்கிறார்கள். நீங்கள் அனைவரும் உங்கள் மகள்களுக்கு திருமணம் செய்வதற்கு முன் 1000 முறை யோசியுங்கள். ஒருவரிடம் கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொடுத்து விடாதீர்கள். நாம் நம் பிள்ளைகளை வளர்க்க எவ்வளவு கடின உழைப்பை செலுத்தி இருக்கிறோம். அவசரமாக திருமணம் செய்து வைத்தால் அதுவே நமக்கு தொல்லையாக முடியும்.
என் பெற்றோரும் இதைதான் செய்தார்கள். ஆனால் என் அதிர்ஷ்டம் நன்றாக இருந்தது. இப்போது நான் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை ஒரு பையன் காதலிப்பதாக சொன்னான். அதற்கு நான், நீ என்னுடன் சில காலம் பழகு, நீ எப்படிப்பட்டவன் என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவனிடம் சொல்லி இருக்கிறேன். அவசரத்தில் நான் எந்த முடிவையும் எடுக்க மாட்டேன். என் வாழ்க்கையின் முடிவை நானே எடுப்பேன். ஆனால் நன்றாக யோசித்து முடிவெடுப்பேன். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.